இப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏஜ் ஃபேக்டர்னு எதுவும் இருக்கா? யார் யாரெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாம். எல்லா வயதினருக்கும் தகுந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து ரெகுலேட்டரி மூலமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. டிசைன்னா ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் ஒரு அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கும். இப்போது சின்னவங்க, உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம்? இப்போ வயதானவர்கள் அவங்களுக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம்? கொஞ்சம் மிடில் ஏஜ் குரூப்பு, நான் வெல்த் க்ரியேட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு சூட்டபுளாக இருக்கும்? சில பேர் டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக இந்த இஎல்எஸ்எஸ் ஸ்கீம்ஸ்னு ஒன்று இருக்குது, ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம், அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்? இதெல்லாம் different type of mutual funds இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரியும் வந்து ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கும். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்க்கை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றது டைப்பில் தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால் மியூச்சுவல் ஃபண்டை எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாம், எல்லா வயதினருக்கு தகுந்த மாதிரியும் இருக்குது. உங்களோட அப்ஜெக்டிவ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஸோ நீங்கள் சொன்னால் தான் தெரியும். ஒரு அட்வைசர்கிட்ட நீங்கள் போய் கேட்குறீங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. எதுக்காக இன்வெஸ்ட் பண்ண வரீங்க? உங்களோட பேரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களா? வெல்த் க்ரியேட் பண்ண போகிறீங்களா? டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் வந்து இந்த அப்ஜெக்டிவாக அந்த பணத்தை நான் போட்டு வைக்கிறேன்னு சொல்கிறீங்களா? அதெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு பொருத்தமான ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ஸ்கீம்ஸை பற்றி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் தனித்தனியாக ரிஸ்க் இருக்குது.